இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம prithviraj சுகுமாரன் இயக்கத்தில் நம்ம மலையாள மெகாஸ்டார் mohanlal நடித்த empuraan படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். lucifer முதல் பாகத்தோட தொடர்ச்சி. ஆனால் இந்த படத்தில் மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ கேரக்டருக்கு பார்த்தீங்களா mohanlal, அவருடைய பேக்ட்ராப் பின்புலம், அவருக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு, ஒரு மாஸ் அப்படிங்கிறத பின்தொடர்ந்து prithviraj அவர்கள் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் கரண்ட்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது, அதை எப்படி mohanlal அவர்கள் தன்னுடைய அசுர பலத்தோட அதை வெற்றி கொள்கிறார் அப்படிங்கிறதா கதை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா empuraan முதல் பாகம் பார்க்கும்போது மலையாள சினிமாவில் இப்படியெல்லாம் கூட பிரம்மாண்டம் பண்ணுவாங்களா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் இருந்துச்சு. ஆனால் அந்த பிரம்மாண்டம் நம்ம தமிழ் சினிமாவில், தெலுங்கு சினிமாவில் நம்ம ஏற்கனவே பல படங்களை பார்த்தது தான் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இந்த தடவை இந்த empuraan lucifer இரண்டாம் பாகத்தோட ஒட்டுமொத்த ஸ்க்ரீன் பிளேவும் சரி, மேக்கிங்கும் சரி, நம்மளை மலைக்க வைக்கிது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களமாக இருந்தாலும் கூட இந்த படத்தோட மேக்கிங்கை நம்ம prithviraj சுகுமாரன் ஒரு பிரசாந்த் நீல் படம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு. ஆக்சுவலி ஒரு மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு KGF, KGF 2, Salaar இதை ஞாபகப்படுத்துது. படத்தோட ஹீரோவுக்கான பில்டப்ஸ், மாஸ், பஞ்ச், ஆக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிட்டோவா நம்ம ராக்கி பாய்க்கு எப்படி கொடுத்தாங்களோ அதை அப்படியே கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஏன்னா ராக்கி பாய் வந்து அதுக்கு முன்னாடி யாருமே தெரியாது, அவருக்கே அந்த பில்டப் ஒர்க் ஆச்சு. நம்ம mohanlal கேட்கவே தேவையுமா, பட்டை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம், இந்த படத்தில் mohanlal ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் வராரு. ஆனால் படத்தோட அந்த ஒட்டுமொத்த டியூரேஷன்லையும் படம் முழுக்க வர மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்ம இயக்குனர் prithviraj வந்து அமைச்சிருக்கிறது வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட tovino thomas மற்ற ஒரு நடிகர், ஹீரோ எல்லாமே சொல்லலாம், அவரும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பங்காற்றிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சு வாரியர் மிக முக்கியமான கீ கேரக்டர் இவங்க தான். ஸோ இவங்க தான் மெயின் படத்தோட. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த ஒரு கம்பீரமான நடிப்பை கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, கிஷோர்லாம் இருக்காரு, அவங்க பங்கை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஆனாலும் நம்மளை வந்து ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணது mohanlalுக்கு அப்புறம் prithviraj தான். என்னதான் ஃபேன் பாய் சம்பவமாக இருந்தாலும் கூட, ஆக்ஷனில் அதிர வச்சாலும் கூட, இவரும் நடிக்கிறாரே அப்படிங்கிற உறுத்தல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் உடச்சி துக்குநூறாக உடச்சிட்டாரு. ஏன்னா இந்த படத்தில் வந்து mohanlal ஃபேன் பாய் எப்படி இருப்பாரோ அப்படி தான் பண்ணியிருக்காரு. mohanlal தான் மடம் முழுக்க பார்த்தீங்கன்னா மாஸ் ஆக்ஷன் எல்லாமே இவர் இது ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிருக்காரு. mohanlalுக்கான ட்ரிபியூட் அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமும் ரொம்பவே அழுத்தமாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டெக்னிக்கல் டீமை சொல்லி ஆகணும். மியூசிக் ஆகட்டும், விஷுவல் ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், பட்டை கிளப்பிட்டாங்க. குறிப்பாக பிஜிஎம்லாம் வந்து தெறிக்க விட்டாங்கன்னு சொல்லணும். ஸ்க்ரீன் பிளே, மேக்கிங் ரெண்டுலையுமே இந்த படம் அசாத்திய ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆயிடுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா மலையாள சினிமாவின் சரித்திரத்தை இன்னொரு முறை prithviraj சுகுமாரன் அவர்கள் ரொம்ப அழுத்தமாக தங்க பேனாவால் பொறிச்சிருக்கா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா lucifer 2 empuraan அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. ஆனால் வழக்கம் போல் ஒரு சின்ன மைனஸ் என்ன, படத்தில் கிளைமேக்ஸில் வந்து இதுதான் சொல்யூஷன்னு எதுவுமே அவங்க கிளைம் பண்ணவே இல்லை. நம்ம ஒரு போக்குலேயே விட்டுட்டாங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு. சரியா, நாங்கள் ஒன்று முடிவு பண்ணிட்டா அதுதான் உண்மை நீங்களே இப்படி தெரிஞ்சுக்குது அப்படின்னு பார்த்தா தேர்டு பார்ட்டுக்கும் கிளைமேக்ஸில் லீடு விட்டுருக்காரு நம்ம இயக்குனர் prithviraj அப்படிங்கிறதா விஷயமே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்து அப்படியே ஓப்பன் கிளைமேக்ஸே விட்டாங்களே, இது மைனஸான்னு கேட்டால் இது பெரிய மைனஸ் கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓப்பனிங் வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது இது போனஸாக தான் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ empuraan lucifer ஐ விட 5 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு படம், 5 மடங்கு ஒரு அதிரிபுதிரியான வெற்றி படங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். நீங்கள் lucifer 2 எம்புரானை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.